பிரியமானவர்களே, உக்கிரம் கொடுமையுள்ளது, கோபம் நிஷ்டூரமானது, பொறாமையோவென்றால் அதற்கு முன் நிற்கத்தக்கவன் யார்? ஸோ பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே கோபம், உக்கிரமம், பொறாமை. இந்த உக்கிரம் என்று சொன்னால் என்ன என்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆவேசம், மூர்க்கம், அதிகப்படியான ஒரு கோபம், ரிவெஞ்ச், அப்படியே அப்படிப்பட்டதான அதுதான் அந்த கோபம். அந்த உக்கிரம் தான் அநேக பாவங்களுக்குள்ளே கொண்டு சென்று விடுகிறது. அதே போல் கோபம், நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த கோபத்தை அதிகப்படுத்தக்கூடாது, உக்கிரத்துக்குள்ளே போகக்கூடாது. அது மட்டும் இந்த கோபம் உக்கிரத்துக்கு ஒரு மெயின் ரீசன் என்ன சொன்னால் பொறாமை. ஸோ இந்த பொறாமை, யார் மேலும் பொறாமைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை இம்மட்டும் ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார், உங்களை உயர்த்திருக்கிறார். அப்படின்னால அன்பு செலுத்துங்க, ஆண்டவர்கிட்ட அன்பு செலுத்துங்க, மற்றவர்களும் அன்பாயிருங்க. இந்த உலகத்திலே மக்களுக்காக சேவை செய்யுங்க. இவைகளெல்லாம் நீங்கள் செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கோபம், உக்கிரமும், பொறாமையெல்லாம் மாறி நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவீர்கள்.